யாழ்ப்பாண மாநகர முதல்வர் பதவி என்பது மிக முக்கியமான ஒரு பதவி. என்னை பொறுத்த மட்டிலே பாராளுமன்ற உறுப்பினர்களை விட முக்கியமான ஒரு பதவி யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முதல்வர் பதவி. அது தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணம் என்பது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதேசம், உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதனுடைய தலை யாழ்ப்பாண மாநகர சபை. யாழ்ப்பாண மாநகரத்துக்கு அல்ல யாழ்ப்பாண நகரத்துக்கு விஜயம் செய்கின்ற அனைத்து ராஜதந்திரிகளும் விஜயம் செய்கின்ற ஒரு இடம் யாழ்ப்பாண மாநகர சபை. எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்கிறார்களோ இல்லையோ, மாநகர முதல்வரை சந்திக்காமல் எந்த ஒரு ராஜதந்திரியும் அல்லது எந்த ஒரு வெளிநாட்டு தூதுவர்களும் சென்றது கிடையாது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாநகரத்தினுடைய முதல்வராக இருப்பதென்பது மிக கடினமான ஒரு பணி. நான் ரெண்டு வருடங்கள் இருந்த அனுபவத்தில் சொல்கின்றேன், மிக கடினமான. அந்த பதவியில் இருப்பவர் தமிழ் தேசியத்தை விலை போக விடாது அச்சுறுத்தல்கள் தாண்டி பயணிக்கக்கூடியவராக, ஆற்றல் மிக்கவராக இருக்க வேண்டியது கட்டாயம். ஆங்கில புலமையும் இருக்க வேண்டும், ஆக குறைந்தது சமாளிக்க தெரிய வேண்டும். அதே நேரம் நிர்வாகத்தை நடத்தக்கூடிய தகுதி இருக்க வேண்டும். அதே நேரம் ராஜதந்திரிகளோடு உறவாடக்கூடியவராக இருக்க வேண்டும். ராஜதந்திரிகளிடம் தமிழ் மக்களுடைய உரிமை கோரிக்கையை முன்வைக்கக்கூடியவராக, அதை விளங்கி கொண்டவராக இருக்க வேண்டும். த யாழ்ப்பாண நகரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை பற்றி விளங்கப்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ளவராக இருக்க வேண்டும். ஆகவே மாநகர முதல்வர் பதவி என்பது சாதாரண பகுடி விடுகின்ற ஒரு விடயமாக இருக்கக்கூடாது, இல்லை. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற உறுப்பினர்களில் தகுதியான மாநகர முதல்வரை என்னால் கண்டுகொள்ள முடியவில்லை என்பதுதான் துரதிர்ஷ்டவசமான உண்மை. ஆனால் தங்களுடைய முதல்வர் வேட்பாளராக நிறுத்தப் போகின்ற கட்சிகள் பொறுப்போடு இதிலே செயற்பட வேணும். அவர்களுடைய முதல்வர்களை சரியாக பயிற்றுவிக்க வேண்டும். பயிலக்கூடிய தகமை உள்ளவர்களை முதல்வர் வேட்பாளராக நிறுத்த வேண்டும்.